மகளிர் ஆசிய கோப்பை 201 ரன்கள் குவித்த இந்திய அணி 78 ரன்கள் வித்தியாசத்தில் UAEயை வென்றது. ஆசிய கோப்பை மகளிர் cricket போட்டியில் UAE அணியை 78 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி வீழ்த்தியிருக்கின்றது. இலங்கையின் டம்புல்லாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து தொடக்க வீராங்கனையாக களமிறங்கிய ஸ்மிருதி மந்தனா 9 பந்துகளில் 13 ரன்கள், ஹேமலதா 2 ரன்களிலும் ஆட்டம் இழக்க செபாலி வர்மா அதிரடியாக விளையாடி 18 பந்துகளில் 37 ரன்கள் சேர்த்தார். இதில் 5 பவுண்டரி 1 சிக்சர் அடங்கும். இதேபோன்று கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் தன்னுடைய அனுபவ ஆட்டத்தை வெளிப்படுத்தி 7 பவுண்டரி 1 சிக்சர் என 47 பந்துகளில் 66 ரன்கள் சேர்த்தார். ஜெமிமா நடுவரிசையில் 16 ரன்கள் எடுத்த நிலையில் விக்கெட் கீப்பர் பேட்டரான richaghosh இன்றைய ஆட்டத்தில் UAE பந்துவீச்சை சுளுக்கெடுத்தார். 29 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 64 ரன்கள் சேர்த்தார். இதில் 12 பவுண்டரி 1 சிக்சர் அடங்கும். இதன் மூலம் 20 ஓவர் முடிவில் இந்திய மகளிர் அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 201 ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து 202 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் களமிறங்கிய UAE அணியில் தொடக்க வீராங்கனை ஈஷா 38 ரன்கள் சேர்த்தார். தேர்தா சதீஷ் 4 ரன்களிலும் சமைரா 5 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனையடுத்து கவிதா மட்டும் தனியாக போராடி 32 பந்துகளில் 40 ரன்கள் சேர்த்தார். குஷி சர்மா 10 ரன்களில் வெளியேற ஹீனா 8 ரன்களிலும் ரித்திகா 6 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் UAE அணியில் 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 123 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய வீராங்கனைகள் தரப்பில் தீப்தி சர்மா 4 ஓவர் வீசி 23 ரன்கள் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், ரேணுகா, பூஜா, தனுஜா, ராதா ஆகியோர் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியுள்ளனர். தற்பொழுது மகளிர் ஆசிய கோப்பை புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி 2 போட்டிகளில் விளையாடி இரண்டிலும் வெற்றி பெற்று 4 புள்ளிகளுடன் 3.38 என்கின்ற நிலையில் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கின்றது. ஏ பிரிவில் இந்தியாவை தொடர்ந்து நேபாள் 2வது இடத்திலும், பாகிஸ்தான் 3வது இடத்திலும், UAE 4ஆம் இடத்திலும் உள்ளது. பி பிரிவில் தாய்லாந்து முதலிடத்திலும், இலங்கை 2வது இடத்திலும், வங்கதேசம் 3வது இடத்திலும், மலேசியா 4ஆம் இடத்திலும் இருக்கின்றன.